தைப்பூசம் என்றால் என்ன? தைப்பூசம் என்பது அழகு என்று பொருள். முருகன் தேவர்களின் சேனாதிபதி. ஆகையால் இவர் ஒரு போர்க்கடவுள் ஆவார். தைப்பூசத்தன்று முருகன் தாருகாசுரனை வதம் செய்த நிகழ்வு ஒரு விழாவாக பழனியில் அனுஷ்டிக்கப்படுகிறது. சிவபெருமான் உமாதேவியுடன் இணைந்து சிதம்பரத்தில் நடனமாடி தரிசனம் அளித்த நாள் தைப்பூசம் என்பர். தைப்பூசம் என்பது தமிழ் இந்து பண்டிகையாகும். இது தமிழ் மாதமான தை முதல் பௌர்ணமி நாளில் பூச நட்சத்திரத்துடன் இணைந்து கொண்டாடப்படுகிறது. இந்து கடவுளான முருகன் சூரபத்மன் என்ற அரக்கனை வென்றதை நினைவு கூறும் வகையில் இவ்விழா கொண்டாடப்படுகிறது. பழனிக்கு வரும் பக்தர்கள் சண்முக நதியில் நீராடி பெரியுடையார் கோயிலுக்கு சென்று அங்குள்ள ஈசனை வழிபட வேண்டும். பிறகு ஊர் தெய்வமான பெரியநாயகி அம்மனை வணங்கி மற்றொரு ஆதி கோவிலான திரு ஆவினன்குடி முருகனை வணங்க வேண்டும். பிறகு மலை அடிவாரம் சுற்றி மலையேறி தண்டாயுதபாணி சுவாமியை தரிசனம் செய்வதே சரியான முறையாகும். தை மாத அறுவடைக்கு பிறகு தைப்பூச நாளன்று விவசாயிகள் தங்கள் விளைச்சலில் ஒரு பகுதியை முருகனுக்கு வழங்குவர். 400 ஆண்டுகளுக்கு மேலாக எடப்பாடியில் இருந்து வரும் பக்தர்கள் பழனி முருகனை தங்களுடைய மருமகனாக பாவிப்பர். அதனால் மருமகனுக்கு செய்யும் அத்தனை சடங்குகளையும் அன்று முழுக்க செய்வர். தைப்பூசம் அன்று பெருவிழாவின் 10 நாட்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சமூகத்தினர் மண்டகப்படி வைப்பார்கள். அருள்மிகு பெரியநாயகி அம்மன் கோவிலில் இருந்து வள்ளி தேவசேனை சமேத ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி அந்தந்த சமூகத்தினரின் மண்டகப்படியில் எழுந்தருளி அபிஷேக ஆராதனைகள் கண்டு தினம் ஒரு வாகனத்தில் ரத வீதி சுற்றுவர். பாத யாத்திரையாக வரும் பக்தர்கள் அலகு குத்தி, பறவை காவடி, சர்க்கரை காவடி, இளநீர் காவடி, பால் காவடி, தீர்த்த காவடி, மயில் காவடி எடுத்தும் மண்டியிட்டு படியேறி சுவாமியை தரிசனம் செய்ய வருவர். பாத யாத்திரையாக வருபவர்களில் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த காரைக்குடி நகரத்தார் காவடி பெரும் சிறப்பு வாய்ந்ததாகும். தைப்பூச நாளில் காலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு சன்னியாசி, அதாவது ஆண்டி அலங்காரத்தில் முருகன் காட்சி தருகிறார். 8 மணிக்கு சிறு காலசந்தியில் பாலசுப்பிரமணியராகவும், 12 உச்சிக்கால பூஜையில் வைதிகால அலங்காரத்திலும், மாலை 5:30 மணிக்கு சாயரட்சி பூஜையில் ராஜ அலங்காரத்திலும், இரவு 8 மணிக்கு அர்த்தஜாம பூஜையில் புஷ்ப அலங்காரத்திலும் காட்சி தருகிறார். முருகன் சிலை எப்படி உருவானது என்று பார்ப்போம். முருகன் சிலை போகர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. தனது பெற்றோரின் கோபித்து கொண்டு பழனி வேண்டி நின்றதால் முருகன் நின்ற இடம் பழனி என்று அழைக்கப்படுகிறது. பழனம் என்றால் விளைச்சல் தருகின்ற நிலம் எனப்படும். நல்ல விளைச்சல் நிலம் நிறைந்த பகுதி என்பதால் இவ்வூர் பழனி என்ற பெயர் உருவானது என்றும் கூறுவர். பொதினி என்பது மருவி பழனி என ஆயிற்று என்றும் சொல்வதுண்டு. பழனி மலையும் இடும்பன் மலையும் சிவகிரி, சக்தகிரி என கைலாயத்தில் இருந்ததாகவும், ஈசன் அவற்றை அகத்திய முனிவருக்கு கொடுக்க அவரும் அவற்றை பொதிகைக்கு கொண்டு போக நினைத்து இடும்பாசுரனுக்கு ஆணையிட்டார். அவற்றை கொண்டு போகும் வழியில் களைப்படைந்து இப்போதிருக்கும் இடத்தில் இடும்பன் இறக்கி வைத்த பழனிமலை உருவானதாக தல வரலாறு கூறுகிறது. காலையில் விஸ்வரூபம் தரிசனம் செய்யும் எல்லா பக்தர்களுக்கும் சிறுவில்லை சந்தனம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது மிக சிறந்த மருந்தாக கருதப்படுகிறது. பழனி முருகனை நினைத்தாலும் நேரே வணங்கினாலும் அவன் ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பான் என்பது நம்பிக்கை. பழனியில் நிலைத்திருக்கும் தண்டாபணி தெய்வம் எல்லோருக்கும் நலங்கள் அருளட்டும். ஓம் முருகா சரணம்.